வணக்கம். இன்று திருப்பரங்குன்றம் அறப்போராட்டம் ஒரு வழியாக சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. பல தடைகளை மீறி இன்று இந்த கூட்டம் முருகனை காக்க வந்து நின்றது. வரலாறு தெரியாத ஒரு கூட்டம் இன்று இந்த மலை கந்தர் மலை இவர்களுக்குத்தான் சொந்தம் என்று பேசி வருவது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமாகும். அதை கண்டித்து இன்று எழுகடலாக எழும்பி நின்று மக்கள் கூட்டம் இத்தனை போலீஸையும் தகர்த்து காவல்துறை போட்டிருந்த அத்தனை தடைகளையும் தவிர்த்து திருப்பரங்குன்றம் போராட்டம் ஒரு வழியாக சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. காவல்துறைகள் பல தடைகள் விதித்திருந்தாலும் அத்தடைகளை உடைத்து எறிந்து இன்று பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த இடத்தில் 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்று கூடி தங்கள் ஆதரவை தெரிவித்தார்கள். கந்தர் மலை கந்தனுக்குத்தான் சொந்தம் என்று ஆதி காலத்திலிருந்து வரலாறு இப்பொழுதும் பேசப்படுகிறது. வரலாறு தெரியாத கூட்டம் ஏதோ 40 ஆண்டுகள் ஆட்சி ஆண்டது காரணத்துக்காக மலை எங்களுக்குத்தான் சொந்தம் என்று பொய் புரட்டு விட்டு வருடம் முழுவதும் அந்த மலையில் சின்ன சின்னதாக சேகரித்து இன்று பெரும் அளவிற்கு ஒரு கட்டிடத்தையும் கட்டிக்கொண்டு இன்று அந்த மலையே தனக்கு சொந்தம் என்று பேசி வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை எதிர்த்த பொதுமக்கள் கிட்டத்தட்ட காலையிலிருந்து அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் ஒன்று திரண்டி வந்தார்கள். ஆனால் வர முடியாத சூழ்நிலையை உருவாக்கிய காவல்துறை தான் ஜெயித்து விட்டதாக நினைத்தது. ஆனால் ஐயோ பாவம், தெரியவில்லை அவர்களுக்கு. மதுரை மக்களே போதுமான அளவிற்கு வந்து நின்று இந்த கூட்டத்துக்கும் இந்த முருகனுக்கும் ஆதரவு தெரிவித்துள்ளார் என்று தெரியப்படுத்துகிறது. மற்றபடி இன்னைக்கு முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட மாணிக்கப்பூர் படையெடுப்புக்கு அப்புறம் இந்த 40 வருஷம் இந்த மதுரை அல்லோலப்பட்டு போய் நின்றுருக்கு. அவர் கூட இருந்தவரை பின்பட்டா எழுதியிருக்காரு, என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, இந்த 40 வருஷத்துல பெண்கள் கற்பழிக்கப்பட்டதும் ஆண்கள் கைகால் வெட்டப்பட்டதும் குழந்தைகள் கொல்லப்பட்டதும் மட்டுமே சொல்லப்பட்டிருக்கு. 40 ஆண்டு கால ஆட்சியில இன்னைக்கு இவ்வளவு கொடூரமான விஷயங்களை நடத்திட்டு இந்த மலை எங்களுக்கு தான் சொந்தம், அது புனித மலைன்னு சொல்றது ரொம்ப சிரிப்போட விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. அன்னைக்கு இந்து மன்னர்களால மட்டும்தான் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு பில்டிங் கட்டிக்கிற கொடுத்தாங்க. ஏன்னா வந்து வீர கம்மனன் வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா, வந்து முஸ்லீம்களை வெட்டி ஒண்ணுமில்லாம ஆக்கி இந்த இடத்தை விட்டு விரட்டணும் முடிவு பண்ணப்ப பாதி மக்கள் இங்க இருந்தாங்க. இருந்தவங்களுக்கு பாவம் பார்த்து கரிசனத்தில் அந்த இடத்தில் சமாதி அமைக்க இடம் கொடுக்கப்பட்டது. ஆனா உண்மையை சொல்லணும்னா ஒரு சமாதி வந்து இன்னைக்கு கோரிப்பாளையத்தில் தான் இருக்கு. அது அங்க சமாதியே கிடையாது. ஏதோ ஒண்ணு அங்க சண்டை நடந்துச்சுன்ற காரணத்தினால அங்க இடத்துல ஒரு சின்னதா ஆரம்பிச்சாங்க. அது சின்ன சின்னதா வளர்ந்து இன்னைக்கு பள்ளிவாசல் அளவுக்கு போய் நின்று கடைசியில மலையவே எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னா இந்துக்கள் ஒண்ணு இழிச்சவாயம் கிடையாது. அதுவும் இந்த முக்குலத்தோர் மக்கள் என்றைக்குமே கோயிலுக்கு ஒன்று பிரச்சனை என்றால் முதல் ஆளாக வருவது முக்குலத்தோர் மட்டுமே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா.